Hello all, Hindi Bigg Boss அப்டேட்டுக்கு போகலாம். ஹிந்தி பிக் பாஸ் லைவில் நம்ம ஸ்ருதிகாவோட பையன் வந்திருக்கான். ஸோ ஃபைனலி அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம ஸ்ருதிகாக்காக ஒரு ப்ரமோ போட்டிருக்காங்க ரீசெண்டாக. ஸ்ருதிகாவோட பையன் வந்த ப்ரமோ. எல்லோரும் ஃப்ரீஸில் இருக்காங்க. அந்த டைமில் தான் வந்து ஸ்ருதிகாவோட பையன் உள்ளே வராங்க. அர்ஜுன் நேற்றே வந்து, அதாவது தேர்ஸ்டே வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டார். ஸோ நைட்டெலாம் வந்து ஸ்டே பண்ணல இந்த வாட்டி, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அர்ஜுன் அங்கே ஸ்டே பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இன்றைக்கி, அதாவது ஃப்ரைடே லைவில் தான் வந்து ஸ்ருதிகாவோட பையன் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனே ஸ்ருதிகா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்மளுக்கு தெரியும் ஸ்ருதிகா எக்ஸைட் ஆனால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா அவங்களுடைய சன்னை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாக படுக்க வச்சு விளையாட்டு காமிக்கிறாங்க. ஸோ எல்லா ஹவுஸ்மேட்ஸும் அதே மாதிரி ஹவுஸ்மேட்ஸோட ஃபேமிலியும் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கரண் வராரு. So mini Arjun, how are you, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கா, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க ஸ்ருதிகாவோட சன்னை பார்த்து. என்ன தான் வந்து பிக் பாஸில் சண்டை இருந்தாலும் இந்த ஃபேமிலி ரவுண்டு வரும்போது மட்டும் எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. இது வரைக்கும் போட்ட சண்டைகள்லாம் மறந்து ஃபேமிலி கூட மற்றவங்க ஃபேமிலிலாம் வரும்போது அப்படியே என்கேஜ் ஆயிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டாங்களா அந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி தான் வந்து இருக்குது ஸ்ருதிகாவோட சைடு பார்க்கும்போதும். ஸ்ருதிகா எல்லார்கிட்டேயும் வந்து கேட்டிருக்காங்க. என்ன எதுவாக இருந்தாலும் வந்து ஓப்பனாக வந்து கேட்டுருவாங்க, மனசில் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இவங்க ஃபேமிலி வந்த உடனே எல்லாருமே வந்து welcome பண்ணாங்க. அதே மாதிரி ஸ்ருதிகாவோட ஃபேமிலியிலேருந்தும் அர்ஜுனாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து எல்லார்கிட்டேயும் வந்து நார்மலாக தான் வந்து பேசினாங்க. நம்மெல்லாம் விளையாட்டுத்தனமாக பார்த்த ஸ்ருதிகாவை இப்போ ஒரு திடீர்னு ஐயோ இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பையன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும், எஸ்பெஷலி தமிழ் ஆடியன்ஸ்க்கு தெரியும், ஆனால் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு தெரியாது இல்லையா, இவ்வளோ பெரிய பையன் இருக்கானா ஸ்ருதிகாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ ஸ்ருதிகாவுக்கு சீக்கிரமே மேரேஜ் ஆனாலும் இவ்வளோ பெரிய பையன் இருக்கான். இந்த ஃபேமிலி ரவுண்ட் இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சுருந்தா ஸ்ருதிகாவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ருதிகாவோட ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு ஹிந்தி ஆடியன்ஸ் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ இவ்வளோ நாளாக வந்து ஸ்ருதிகாவை தப்பாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற மதர்ஹுட்டும் அதே மாதிரி ஸ்ருதிகாவோட இன்னசென்ட்டான ஒரு பேச்சும் எல்லாமே வந்து வெளியே வருது. Anyway Shruthika maximum one or two weeks தான் இருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே எலிமினேட் ஆயிடுவாங்க, ஷோவும் முடிஞ்சிடும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி டாப் ஃபைவ்ல வருவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னும் டவுட்டில் தான் இருக்குது.
எனிவே
ஸ்ருதிகாவோட ஃபேமிலி இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.